தனுஷ் ஆக்டிங் ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. படம் நல்லா இருக்கு.
தனுஷ் படத்திலே ஒரு சிறந்த படம்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு நல்லா பண்ணியிருக்காங்க. நல்லா இருக்கும். ஒரு பிச்சைக்காரங்களாம் பெருமை சேர்க்கிற மாதிரி ஒரு படம் பண்ணியிருக்காங்க. அதுவும் தனுஷ்லாம் இந்த மாதிரி ஸ்கிரிப்ட்லாம் பண்ணுவார்னு யோசனையாக தான் இருந்துச்சு. ஆனால் ரொம்ப சூப்பராக பண்ணியிருக்காங்க. ஸ்க்ரீன் பிளேலாம் ரொம்ப அருமையாக இருக்குது. என்னடா சொல்ல வராங்க, ஆரம்பத்தில் ஒரு இப்போ இருக்கிற ஜென்ரேஷன் எப்படிலாம் பண்ணிருக்காங்கன்னு சொல்லிட்டு எப்படிலாம் பணத்தெல்லாம் பதுக்கி வச்சு என்னெல்லாம் பண்ணுறாங்க அப்படின்றது சொல்லியிருக்காங்க. அது ரொம்ப கிளைமேக்ஸ் முடிச்சதும் ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. நல்லா தனுஷ் படத்தில் சிறந்த படம்னு சொல்லலாம் இந்த வருஷம்.
இந்த படத்துலையும் ரொம்ப நல்லா பண்ணியிருக்காரு. அண்ட் தனுஷ் சார் மாதிரி இன்னொருத்தர் இது மாதிரி நடிக்க முடியுமான்னு எனக்கு தெரியல. ஒரு பெரிய மாஸ் ஹீரோ வந்து சட்டிலாக ஒரு கேரக்டர் ப்ளே பண்ணுறது, அது தனுஷ் சாருக்கு மட்டுமே வாய்ச்ச ஒரு வாய்ப்பு. And Sekhar Kammula was wonderful. Nagarjuna வந்து நான் சொன்னேன், is always young சாப்னு இல்லையா? ஸோ ஆல் டைம் வந்து அவர் எப்போ நடித்தாலும் சரி அந்த கேரக்டர் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக பண்ணுவார். இந்த கேரக்டர் ரொம்ப நல்லா பண்ணியிருக்காரு. All good.
இந்த சாங்ஸ் எல்லாம் எப்படி சார் இருக்கு?
சாங்ஸ் நல்லா இருக்கு. All good. இந்த படம் வந்து ஓவராலாகவே நல்ல படம். இதில் பெரிய எக்ஸ்பெக்டேஷன் வச்சுக்கிட்டு நம்ம தனுஷ் சார் படம் அப்படின்னு சொல்லிட்டு வேறு மாதிரி எக்ஸ்பெக்டேஷன் இல்லை. இப்போ தனுஷ் சாரோட ஆக்டிங் பார்க்கணுன்னா அந்த படம் வரலாம். அதான் அந்த படம். It's only for Dhanush acting. அந்த கேரக்டர் பண்ணுறது ரொம்ப கஷ்டம்.
கேரக்டருக்காண்டி படம் பார்க்க வரலாம்.
ஆமாம், இந்த கேரக்டர் எனக்கு தெரிஞ்சு I don't think so இது எந்த ஹீரோவும் பண்ண முடியாது. இப்படி ஒரு மாஸ் ஹீரோ ஆனதுக்கு அப்புறம்.
ஆனதுக்கு.
It's very nice film Kubera.
Rashmika அவங்க அவ்வளோவா ஸ்க்ரீன் பிரசன்ஸ் இல்லை, பட் நல்லா அவங்களோட இன்புட் கொடுத்துருக்காங்க. அதுதான் ப்ரோ படத்துல இது. தனுஷ் ஆக்டிங் நல்லா இருந்துச்சு. சூப்பராக இருந்துச்சு. கூஸ் பம்ப்ஸாக இருந்துச்சு.
ரொம்ப ஒஸ்ட்டு ப்ரோ. எதுக்கு வந்தானே தெரியல ப்ரோ. பிச்சைக்காரன் பிச்சைக்காரன்னு சொல்லி பிச்சைக்காரன் படத்தையே திரும்ப எடுத்து வச்ச மாதிரி இருக்கு ப்ரோ. ரொம்ப தனுஷோட ஆக்டிங் சூப்பராக இருந்துச்சு. பட் மற்றபடி எதுவுமே சிறப்பாக இல்லை. ஸ்டார்டிங்லேருந்து எண்டிங் வரைக்கும் ஆடியன்ஸ் ஃபுல்லாகவே மயான அமைதி தான். எந்த ஒரு எக்ஸ்பிரஷனும் யார்கிட்டையுமே கிடையாது. அந்த ஒரு பாட்டுக்கு மட்டும் ஒரு ரியாக்ஷன் கொடுக்குறாங்க, அவ்வளோதான். மற்றபடி எதுவுமே சிறப்பாக இல்லை. அது ஏன்னே தெரியல. ஸ்டார்டிங்லேருந்து ஸ்டோரியும் கிரிப்பிங்காக இல்லை. நாகார்ஜுனாவை கடைசியில் சுட்டுறாங்க, அதுவும் எஃபெக்டிவாக இல்லை. நிறைய எமோஷ்னலாக அவங்க பண்ணுறாங்க, ஆனால் நமக்கு அது கனெக்ட் ஆகலை. எந்த ஒரு எமோஷ்னல் சீனுமே கனெக்ட் ஆகலை. மியூசிக் ஓரளவுக்கு நல்லா இருந்தது, மற்றபடி எதுவுமே கிரிப்பிங்காக இல்லை. தனுஷ் சார் ஆக்டிங்க்காக ஒரு தடவை பார்க்கலான்றதே டவுட் தான். ஓடிடியில் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லலாம். ஓடிடியில் பார்த்தா எந்த மாதிரி ரியாக்ஷன் கொடுப்பாங்கன்னு தெரியல. ஓடிடியில் வந்துச்சுன்னா மீம் டெம்ப்ளேட் ரிலீஸ் ஆகிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. அவர் இந்த வாயை கோணையாக வச்சுக்கிட்டு பேசுனதுக்கெலாம் பயங்கரமான சம்பவம் இருக்குது. வெயிட் பண்ணிட்டு இருப்பாங்கன்னு நினைக்கிறேன் எல்லாரும்.
புதுசாக ட்ரை பண்ணியிருக்காங்க. போட்ட கதையே போடாமல் எப்படி அமௌண்ட்லாம் பணக்காரங்கள்ட்ட எடுத்து இல்லாதவங்களுக்கு கொடுக்கலாம், அந்த மாதிரி ட்ரை பண்ணியிருக்காங்க. நல்லா இருக்கு அந்த கான்செப்ட்காண்டி. அவ்வளோ பிச்சைக்காரன் அளவுக்குலாம் சொல்ல முடியாது, ஆனால் ஓகே, ஒர்க் அவுட் ஆயிருக்கு எல்லாமே நல்லா.
படம் நல்லா தான் இருக்குது. ஆனால் கொஞ்சம் ரொம்ப டியூரேஷன் தான் ஜாஸ்தியாக இருக்குது. படம்லாம் ஓகே தான். படம் ஓகே தான்.
நல்லா இருக்கு ப்ரோ. மற்றபடிலாம் சொல்ற அளவுக்குலாம் ஒன்றுமே இல்லை படம்.
ரொம்ப வந்து மோசமாலாம் இல்லை, படம் சூப்பராக இருக்குது. கொஞ்சம் டியூரேஷன் கம்மி பண்ணணும். Super super.
Cinema ரசிகர்னால அப்படி சொல்றாரு. நான்லாம் விஜயோட தீவிர ரசிகர். விஜய் படமே நல்லா இல்லைனா நல்லா இல்லை தான். நம்மளை பொறுத்த வரைக்கும் எப்பயுமே ஒரே மாதிரி தான் இருப்போம். படம் உட்கார முடியல, ஃபுல்லாகவே சரியான லேகு ஃபுல்லாகவே படம்.
ஆக்டிங்காண்டி நிறைய பேர் அதுக்காண்டி வேணா பார்க்கலாம்.
தனுஷோட ஆக்டிங்னு சொல்லுவாங்க, ஆனால் ஒன்றும் இல்லை. அந்த ஆக்டிங் கூட படத்தில் ஒன்றும் ஸ்கிரிப்ட் இது இல்லை, ஸ்கோப் கிடையாது. ஆக்டிங் கூட ஒன்றும் ஸ்கோப் கிடையாது. சும்மா படத்தில் ஒரு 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 ரெண்டு சீனு ஒரு சீன் சொல்லலாம், அவ்வளோதான். படமே அதுதான்.
சாங்ஸ் எப்படி
ஒரே சாங் தான். அந்த குபேர் அந்த இந்த சாவு சாங் ஒன்று இருக்குல்ல, அந்த சாங் மட்டும் தான் படத்தில். வேறு சாங்கே கிடையாது. பிஜிஎம் கூட கிடையாது. ஒரே சாங் தான் படத்துல. அந்த சாங்க்காக தான் நானே படத்துக்கு வந்தேன். அதை மட்டும் என்ஜாய் பண்ணேன். இன்டர்வலுக்கு மேலே தான் வருது அந்த சாங்கு. படம் ரொம்ப ரொம்ப கொஞ்சம் ஒரு ஸ்கிரிப்ட் ஓரியன்ட்டாக இருக்குது, ஆனால் உட்கார்ற அளவுக்கு இல்லை. இப்போ சசிகுமார் படம்லாம் பார்த்துருக்கோம், ஸ்கிரிப்ட் ஓரியன்டெல்லாம் நிறைய படம் இருக்குது. இது இப்போ லேட்டஸ்ட்டாக வந்த ஒரு படம் டூரிஸ்ட் ஃபேமிலி, அதுக்கு முன்னாடி வந்த அயோத்தி, அதெல்லாம் ஸ்கிரிப்ட் ஓரியன்டாக இருக்கும். உட்காந்து படம் ஸ்டார்டிங்லேருந்து எண்டு வரைக்கும் பார்க்குற மாதிரி இருக்கும். இது ஸ்கிரிப்ட் ஓரியன்டல் படம், ஆனால் ஸ்கிரிப்ட் சரியாக இல்லை, சுத்தமாக ஸ்கிரிப்ட் ஜீரோ ஃபுல்லாகவே.
நல்லா இருக்கு படம், சூப்பராக இருக்கு, நல்லா சூப்பராக இருக்கு. தனுஷோட ஆக்டிங் சூப்பராக இருக்கு, செம்மையாக இருக்கு.
மூவி மாதிரி இருக்கு. அதை
இல்லை இல்லை, அந்த மாதிரி கிடையாது. டோட்டலாக வேற ஜேர்னல். குபேரன் கடைசியாக கிளைமேக்ஸ் பார்க்கும்போது உங்களுக்கு எல்லாமே புரியும். ஒரு ஹை கிளாஸ் எப்படி இருக்கானோ அவன் கடைசியில் எங்கே போவான் அப்படிங்கிறது வந்து இந்த படத்தில் ஒரு நல்லா கன்வே பண்ணியிருக்காங்க. நல்லா இருக்கு, சூப்பராக இருக்கு.
தனுஷ் ஆக்டிங் வேற லெவல்ல இருந்துச்சு. அவங்க சொன்ன மாதிரி அதே தான். ஸோ அவங்களும் சூப்பரா இருக்கு.
சார் எப்படி?
நாகார்ஜுனோட ஆக்டிங்குமே சூப்பரா இருந்துச்சு. சூப்பரா இருக்கு ஆக்டிங் எல்லாமே. மெசேஜ் அதான் வெயிட் பண்ணி பார்க்கணும் பேஷன்ஸோட. எல்லாரோட ஆக்டிங்கும் மெசேஜ் என்ன சொல்ல வராங்க அப்படிங்கிறது கிளைமேக்ஸ் வரைக்கும் வெயிட் பண்ணி பார்த்தா தெரியும். தனுஷோட ஆக்டிங் வந்து எப்பவும் போல வேற லெவல்ல இருந்துச்சு.
எல்லாத்துலேயும் விட, எல்லா இது வரைக்கும் நடித்த படத்துல விட இந்த படம் டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சு.
டிஃப்ரெண்டாக
பணம் வந்து கடைசி வரைக்கும் வராதுன்றதை உணர்த்திட்டாங்க. நல்லா இருந்துச்சு.
நல்லா இல்லை ப்ரோ, போர் ப்ரோ.
அப்புறம்
ஒன்று ஒரு சீனும் இல்லை அதில் ப்ரோ.
குபேர ஒரு சீன் ஒன்றும் இல்லையா?
ஒரு சீனும் இல்லை, போரு தான்.
ப்ரோ?
நல்லா இல்லை சார், நல்லா இல்லை, வேஸ்ட்.
என்ன சொல்கிறதுனே தெரில. தனுஷ் ஆக்டிங் ஓகே, சூப்பராக இருந்தது. மற்றபடி படம்லாம் சுமார் தான்.